கல்லூரி கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து தனியார் கல்லூரி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருச்சியில் கருமண்டபம் பகுதியில் செயல்படும் தனியார் கல்லூரியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். அரசு கல்லூரிகளில் பயின்று வரும் மாணவர்களின் கல்வி கட்டணத்தை அரசு நிர்ணயித்து வருகிறது. உதவி பெறும் தனியார் கல்லூரிகளில் தங்களது இஷ்டத்திற்கு கல்லூரியில் படிக்கும் மாணவர்களின் கட்டணங்களை அடிக்கடி உயர்த்தி பெறுவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து இன்று இந்திய மாணவர் சங்கத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் மோகன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் திருச்சி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனு அளித்தனர். தமிழக அரசு உடனடியாக இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அனைத்து கல்லூரி மாணவர்களையும் ஒருங்கிணைத்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர்.
பன்மடங்கு கட்டணத்தை குறைத்திடு, குறைத்திடு. பன்மடங்கு கட்டணத்தை குறைத்திடு, குறைத்திடு. கூடிய மாணவர்கள் வந்து நடுத்தர குடும்பத்திலையும் ஏழை எளிய குடும்பத்திலிருந்து வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் இங்கே படிக்கிறாங்க. ஆனால் இந்த கல்லூரி நிர்வாகம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் அவங்களுடைய கல்வி கட்டணத்தை உயர்த்திக்கிட்டே போகிறாங்க. தமிழ்நாடு அரசு ஒரு கட்டணத்தை நிர்ணயிக்குது, அதாவது உதவி பெறும் தனியார் கல்லூரிகளில். இந்த கல்லூரி தன்னாட்சி கல்லூரியாக இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுடைய பலத்தை பயன்படுத்தி மாணவர்கள்ட்ட கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறாங்க. இங்கே ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் ஃபீஸ் கட்டலை அப்படின்னா ஐநூறுரூவா இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இதை எப்படி கட்ட முடியும் அந்த மாணவர்கள்? இந்த நிர்வாகத்தை கேள்வி கேட்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய விருப்பத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் எதற்காக அரசாங்கம் இருக்குன்ற கேள்வியை நாங்கள் கேட்க கடமைப்பட்டிருக்கோம். இந்த இடத்துல அரசு இருக்கு, உயர்கல்வி நிர்வாகம் இருக்கு, உயர்கல்வியினுடைய இயக்குனர் இருக்காரு, இவ்வளோ அதிகாரிகள் இருந்து இந்த மாணவர்களுக்கு இந்த இங்கே இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் அதிகமான கட்டணம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட வாங்கலை, பத்தாயிரம் ரூபா கூட வாங்குறாங்க. இவங்க வாங்க வேண்டிய கட்டணமே ரெண்டாயிரம் மூவாயிரம் தான். ஆனால் இவங்க வாங்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய கட்டணம் இருபதாயிரம் ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. பாஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் டிபார்ட்மெண்ட் வைஸாக வாங்குறாங்க. எந்த எந்த அரசு அதிகாரி இவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு? எந்த அரசாங்கம் இவங்களை இப்படி ஃபீஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்கு? உடனடியாக இந்த கல்லூரி நிர்வாகத்தினுடைய இது போன்ற போக்குகளை தமிழக அரசு தலையிட்டு தடுத்து நிறுத்தணும். அப்படி இல்லைன்னா இந்திய மாணவர் சங்கத்தினுடைய தலைமையில் இன்னைக்கு கலெக்டர் அலுவலகத்துக்கு இந்த கல்லூரி மாணவர்களை மட்டும்தான் திரட்டிட்டு வந்திருக்கோம். இது இன்னைக்கான போராட்டம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷமா இந்த தே கல்வி கட்டணத்துக்கு எதிரான போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். அப்ப இந்த நிர்வாகம் அதுக்கு பிறகும் குறைக்கல அப்படின்னா இந்திய மாணவர் சங்கம் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளையும் திரட்டி கொண்டு வந்து கலெக்டர் ஆபீஸ்ல போராட்டம் நடத்துவோன்றதை தெரிவிச்சுக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு, மாவட்ட ஆட்சியர், உயர்கல்வித்துறை அமைச்சர், உயர்கல்வியினுடைய அதிகாரிகள், இங்க இருக்கக்கூடிய இயக்குனர் எல்லாருமே இந்த பிரச்சனையில தலையிடணும். இந்த மாணவர்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்காங்க. இந்த மாணவர்கள் இன்னைக்கு போராட்டம் நடத்திட்டு உள்ள போனா இந்த மாணவர்களை இந்த நிர்வாகம் எப்படி ட்ரீட் பண்ணுன்றது எங்களுக்கு தெரியும். அப்படி இந்த நிர்வாகம் அப்படி ட்ரீட் பண்ணுச்சுன்னா இந்த அரசுக்கும் அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கும் நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம். நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே போக்க இந்திய மாணவர் சங்கம் கையாளும். தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு போவோன்றதை தெரிவிச்சுக்கிறேன்.